Welcome to the channel Dietitian Secrets. கர்ப்பம் அடைந்து ஒன்று முதல் ஆறு மாதம் வரை என்ன மாதிரியான நியூட்ரியன்ட் ஒரு கர்ப்பமடைந்த பெண்ணுக்கு தேவை அப்படின்றத பார்ட் ஒன், பார்ட் டூவாக பார்த்தோம். இந்த பார்ட் த்ரீல third trimester, அதாவது கர்ப்பம் அடைந்து ஆறு முதல் ஒன்பது மாதம் அல்லது குழந்தை பிறக்கும் வரையிலான காலத்தை தான் தேர்ட் ட்ரைமஸ்டர்னு சொல்கிறோம். இந்த பீரியடில் குழந்தையோட வெயிட் செகண்ட் ட்ரைமஸ்டரில் இருந்ததை விட இன்னும் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகும். அது மட்டும் இல்லை, குழந்தையோட மூமெண்ட்டும் இந்த பீரியடில் நல்லாவே தென்படும். பேபியோட போன்ஸ் கார்டிலேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அதில் இருந்து மெச்சூர் போனாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும். இந்த பீரியடில் குழந்தையோட ஃபைவ் சென்சஸுமே தென்படும். தேர்ட் ட்ரைமஸ்டரில் தான் குழந்தை முழுமையான வளர்ச்சி அடையும். அதனால இந்த ட்ரைமஸ்டரில் என்னென்ன மாதிரி நியூட்ரியன்ட் அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். Vitamin C. Vitamin C குழந்தையோட க்ரோத்துக்கும் செல் டெவலப்மெண்ட்டுக்கும் ரொம்பவே முக்கியம். அது மட்டும் இல்லாமல் வைட்டமின் சி அதிகம் இருக்கிற உணவுகள் கர்ப்பமடைந்த பெண் எடுத்துக்கிறப்போ குழந்தையோட இம்யூன் சிஸ்டம் நல்லா இருக்கும். ப்ரெக்னன்சி டைமில் பிளட் வால்யூம் இன்க்ரீஸ் ஆகும். வைட்டமின் சி அயன் அப்சார்ப்ஷனுக்கும் ரொம்பவே முக்கியம். அப்படி பிளட் வால்யூம் இன்க்ரீஸ் ஆகுறதுக்கு அயன் ரொம்பவே முக்கியம். அயன் அப்சார்ப்ஷன் சரியாக இருக் இல்லை அப்படின்னா அயன் டெஃபிஷியன்சி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அயன் டெஃபிஷியன்சி வராமல் இருக்கணும்னா வைட்டமின் சியும் ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, ஹை பிளட் ப்ரெஷர், குழந்தை லோ வெயிட்டோடு பிறக்கிறது, இது எல்லாமே வைட்டமின் சி உணவுகள் அதிகமாக சாப்பிட்றது மூலமாக குறைக்கலாம். அடுத்தது கால்சியம். கால்சியம் பொதுவாக போன் வளர்ச்சிக்கும் குழந்தையோட நார்மல் க்ரோத் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்பவே முக்கியம். மசில்ஸ், நர்வ் டெவலப்மெண்ட்டுக்கும் கால்சியம் ரொம்ப முக்கியம். ப்ரெக்னன்சி டைமில் பிளட் ப்ரெஷர் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதுவும் தேர்ட் ட்ரைமஸ்டரில் பிளட் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகும். கால்சியம் அதிகம் இருக்கிற உணவுகள் சாப்பிட்றது மூலமாக பிளட் ப்ரெஷர் அதிகமாகாமல் தடுக்கலாம். மெக்னீஷியம். மெக்னீஷியம் பொதுவாகவே எனர்ஜியை பேலன்ஸ் பண்ணுறதுக்கும் புரோட்டீன் நம்ம உடலில் முழுமையாக சேர்றதுக்கும் ரொம்பவே முக்கியம். ஜெஸ்டேஷ்னல் டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான டயபெட்டிஸ் ப்ரெக்னன்சி டைமில் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். மெக்னீஷியம் அதிகம் இருக்கிற உணவுகள் எடுத்துக்கிறது மூலமாக அதிலிருந்து விடுபடலாம். ஏன்னா மெக்னீஷியம் நம்ம பிளட் சுகரை ரெகுலேட் பண்ணுறது, பிளட் ப்ரெஷர் லெவலை நார்மலாக வச்சுக்கிறதுக்கும் உதவுது.
அது மட்டும் இல்லை, மசில், நர்வ் ஃபங்க்ஷனுக்கெலாம் மெக்னீஷியம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். குழந்தையோட முழுமையான க்ரோத்துக்கு மெக்னீஷியம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ப்ரெக்னன்சி டைமில் ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க. மெக்னீஷியம் அதிகம் இருக்கிற உணவுகள் எடுத்துக்கிறது மூலமாக அந்த டயர்ட்னஸ்லேருந்து அவங்க விடுபடலாம். அடுத்தது omega three fatty acid. Omega three fatty acid நார்மலாகவே குழந்தையோட பிரெயினுக்கு ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, குழந்தையோட நர்வஸ் சிஸ்டம் நல்லா டெவலப் ஆகணும் அப்படின்னா ஒமேகா த்ரீ ரொம்ப முக்கியம். ஒமேகா த்ரீ குழந்தையின் கண்களுக்கும் ரொம்ப முக்கியம். ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அதிகம் இருக்கிற உணவுகள் எடுத்துக்கிறது மூலமாக ஐஸ் சம்மந்தப்பட்ட எந்த வியாதியும் குழந்தைக்கு வராது. அடுத்தது கோலின். கோலின் செல் மெம்ப்ரைன் டெவலப்மெண்ட்டுக்கும் பிரெயினோட முழுமையான வளர்ச்சிக்கும் ரொம்பவே முக்கியம். கோலின் டெஃபிஷியன்சி கர்ப்பமடைந்த பெண்ணுக்கு இருந்தது அப்படின்னா டெலிவரி அப்போது ரொம்ப ப்ராப்ளம் ஆகும். அதாவது குழந்தை குறைந்த எடையோடு பிறக்கிறது, இல்லை சொன்ன டேட்க்கு முன்னாடியே பிறக்கிறது, ப்ரீ டேர்ம் பர்த் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்குது. கோலின் அதிகம் இருக்கிற உணவுகள் எடுத்துக்கிறது மூலமாக இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து அவங்களுக்கு விடுதலை கிடைக்கும். பொதுவாகவே கர்ப்பமுற்ற பெண் எல்லா வகை நியூட்ரியண்ட்டும் அவங்க உணவில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதிக அளவு தண்ணீர் குடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சின்ன சின்ன ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் செய்கிறது மூலமாக குழந்தையோட க்ரோத் இன்னும் நல்லா இருக்கும். நார்மல் டெலிவரிக்கும் ஹெல்ப் பண்ணும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் டயட்டிஷியன் சீக்ரெட்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.